நீங்கள் முற்காலத்தில் இவ் உலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்போது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீர்கள். ஆவிக்கேற்றபடி அதிகார பிரபுவாகிய ஆவி, அது பொல்லாத அதிகார பிரபு, இவ் இவ்வுலகத்தினுடைய ஆகாயத்து அதிகார பிரபு அப்படின்னா இந்த உலகத்தை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத சாத்தான். அப்போ எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலக வழக்கம், இந்த உலக வழக்கத்தின்படியே, உலக வழக்கத்தின்படியே அப்படின்னா இந்த உலக நம்ம பைபிள் வாசிப்போம், ஜெபம் பண்ணுவோம், இயேசுவை அறிந்திருப்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னு வைங்களேன், அதுக்காக கர்த்தரை தோத்திரம் பண்ணணும். அது அந்த நல்ல காரியம் நடக்கும்போது, சரி ஒரு திருமணமே நடக்குது, அது ஒரு நல்ல காரியம். ஒரு வீடை கட்டுங்கிறீங்க, அந்த வீட்டை நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே குடி போக போகிறீங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல காரியம். ஆனால் நீங்கள் அந்த நேரத்தில் எப்படி நடக்கிறீங்க? உலக வழக்கத்தின்படியாகவா? ஒரு பக்கம் நம்ம கிறிஸ்தவ போதகரையும் கொண்டு வந்து ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து வாஸ்து அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, எந்த பக்கம் வாசல் வச்சா அதாவது சீதேவி உள்ளே வரும், எந்த பக்கம் ஆசீர்வாதம் வச்சா மூதேவி போ உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி கிறிஸ்தவங்க கணக்கு பார்க்குறாங்கல்ல. அப்போ இந்த பக்கம் வாஸ்து, இந்த பக்கம் பிரைஸ் the Lord, இதுதான் வந்து உலக வழக்கம். ஏன்னா காது உள்ளவன் கேட்க கடவன். ஒரு காலத்தில் நம்ம ஆண்டவர் அறியாமல் இருந்தோம், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு வீட்டை பிரதிஷ்டை பண்ணும்போது என்னை பொறுத்தவரை சொல்கிறேன், அதாவது கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் வந்து உங்கள் வீட்டை பிளஸ் பண்ணாங்கனாலே போதும். அதுக்கப்புறம் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கங்கே பூசணிக்காய் கட்டணும், அது கட்டணும், இதை கட்டணும் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அறியாமையின் காலங்களை தேவன் காணாதவர் போல இருக்கிறார். அறியாமையின் காலம். ஆனால் இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பின பிறகு மறுபடியும் உலக வழக்கத்தின்படியே ஒரு கர்த்தருடைய பிள்ளை போகிறான்னா, வசனம் சொல்லுகிறது, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபுவாகிய ஆவி. ஆகாயத்து பிரபு, அவன் வந்து ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னாலும் அது சரியான கமிட்மெண்ட் கிறிஸ்டியனாக மாறாதபடிக்கு இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடி கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபுவாகிய அந்த அசுத்தாவி குள்ள கட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்குள்ள சரியான அந்த ரட்சிப்புக்குள்ளே வராதபடி அந்த அந்த ஆகாயத்து பிரபு, அந்த ஆகாயத்து பிரபுவாகிய ஆவின்றதுல அந்த ஆவி தடை பண்ணிக்கிட்டே இருக்குது. பூரண ரட்சிப்புக்கு அவனால் விட முடியலை. கேட்டால் அது ஒன்றும் கிடையாது, இது ஒன்றும் கிடையாது, இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அதில் என்ன இருக்குது? சாஸ்திரம் பார்க்கறதுல என்ன இருக்குது? அது ஒன்றும் கிடையாது. கைரேகை பார்க்கறது ஒன்று, அதில் ஒன்றும் கிடையாது. ஜாதகம் பார்த்து எழுதி வைக்கிறதுல என்ன இருக்குது? அது ஒன்றும் கிடையாது. அது கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது இல்லை. அப்போனா உங்களுக்குள்ள ஒரு உலகத்தின் ஆவி இருக்குன்னு அர்த்தம். அப்போ இப்போ நம்ம என்ன செய்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே? கலாத்தியர் நாலாம் அதிகாரத்தில் பாருங்களேன். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது? அப்படியே ம்
அப்படியே நாமும் சிறு பிள்ளைகளாயிருந்த காலத்தில்
சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில்,
இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாயிருந்தோம்.
ஆ எப்போ சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில், when we, when we were children அப்படின்னா நீங்கள் நான் இதை எழுத்தின்படியாக பார்க்கக்கூடாது. சரினா குட்டி பசங்களாக இருந்த காலத்தில் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அந்த வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு, அப்போ வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டிருந்தீர்கள் என்று சொல்றது வந்து நீங்கள் எழுத்தின்படியாக பார்க்கக்கூடாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் சின்ன பிள்ளைகளாக இருந்தபோது, ஆன்மீக வாழ்க்கையில் சிறுவர்கள், ஆன்மீக வாழ்க்கையில் அதாவது பாலை குடிச்சு கொண்டிருந்தவர்கள். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ இன்றைக்கு நீங்கள் பாருங்க, அருமையாக பவுல் சொல்றாரு, நாம் சிறு பிள்ளைகளாக இருந்த காலத்தில் இவ்வுலக வழிபாடுகளுக்கு அடிமையாக இருந்தோம். அப்போ இவ்வுலக வழிபாடுகளில் அடிமைப்பட்டு கிடக்கிறது யார்? ஒரு கேள்வி எழுப்புறேன். இவ்வுலக வழிபாடுகளில் அடிமைப்பட்டு கிடக்கிறது யார் என்ற கேள்விக்கு பதில் என்ன? ஆன்மீக வாழ்க்கையில், அதாவது ஆவிக்குரிய ஜீவியத்தில் சிறு பிள்ளைகள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் யாரு? சிறு பிள்ளைங்க. அப்போ சிறு பிள்ளைகளுக்குன்னா சண்டே ஸ்கூல் பாடம் சொல்லி கொடுத்தா புரியும். இப்போ எழுத்தின்படியானது ஆவியின்படியானதுன்னா அந்த பசங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு வந்து இந்த கொரியோகிராஃபின்னு சொல்கிற மாதிரி அந்த ஆக்ஷன் சாங்லாம் பாடி அப்படி காட்டினா தான் அந்த பசங்களுக்கு புரியும் பாருங்கள். ஆனால் இப்போ தான் நம்ம வ வய வயசு வந்து கல்யாணம் கட்டி பிள்ளைகள் பெற்று குடும்பம் நடத்துகிறோம். ஆனாலும் இன்னும் நீங்கள் சிறு பிள்ளைகளை போல உலக வழிபாடுகளில் சிக்கி அடிமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இந்த ரட்சிப்பு பரிபூர்ணமாய் கிரியை செய்ய முடியவில்லை.
கிரியை செய்ய முடியல. அதனால கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசுறாரு. கடைசி காலம், கொள்ளை நோயின் காலம், பலதரப்பட்ட ஆபத்துகளும் இடைஞ்சல்களும் உலகத்தை வாட்டி வதைக்கிற காலம். இந்த காலத்துல நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லாமாக போயிடக்கூடாதியா. ஆமென். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம உலகத்தின் ஆவிக்கு விரோதமா இருக்கணும். உலகத்தின் ஆவியை நமக்குள்ள கொண்டு வந்துடக்கூடாது. அப்ப ஏன் இங்கே நான் சொல்ல வரேன்னா, இந்த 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 பொல்லாத ஆவி ஆ இங்க வந்து ஆகாயத்து பிரபுவாகிய அப்படின்னு அந்த அசுத்தாவிக்கு இங்க ஒரு பெயர் கொடுக்கிறார். இந்த அசுத்தாவி தான் பூரண ரட்சிப்புக்கு இடம் கொடுக்க முடியாம அது ஒரு தடை பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்க அப்படி ஏதாகிலும் இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பர்சனலாக பேசுறாரு. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், இந்த இந்த சடங்காச்சாரத்தை நான் செய்ய மாட்டேன், நான் மனம் திரும்பிட்டேன், தேவ பிள்ளையா மாறிட்டேன், திரும்ப போய் உலக வழக்கத்துக்கும் படியாக நான் நடந்துக்கிட்டா பைபிள் வந்து நான் பைபிளுக்கு எதிராளியாக போயிடுவேன். ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, உலகத்துக்கு நான் வந்து அவங்கள ப்ளீஸ் பண்ணக்கூடிய ஆளாக மாறினாலும் நான் வந்து வார்த்தைக்கு விரோதமாக போயிடுவேன், கர்த்தருக்கு விரோதமாக போயிடுவேன். அந்த விஷயத்தில் நான் ஜாக்கிரதை உள்ளவனாக இருக்கணும். ஆமேன். அப்போ இன்றைக்கு பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையோடு இவ்வகை பிசாசுகள், உலக வழக்கத்துக்கு உள்ள உங்களை சிக்க வைத்திருக்கிற பிசாசுகள்.